ரிஷபராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு பகவான். குடும்பத்துல ஏதோ ஒரு விதத்துல நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, திடீர் தனப்பிராப்தி. அட திடீர் தனப்பிராப்தி கோடி கோடியா இல்லைன்னா கூட எங்களுக்கு செலவு நிறைய இருக்குங்க, செலவுக்கு ஏத்த மாதிரி வருமானம் அப்படியே கையை கடிக்காம போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கும். பெரிய லெவல்ல யாருக்கும் வாக்கு கொடுக்க வேண்டாம். இது ஒரு பெரிய பிளஸ். மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்துல சுக்கிரன். சுக்கிரன் வந்து தைரியஸ்தானத்துல, அப்ப தைரியமும் தன்னம்பிக்கையும் எனக்கு அதிகமாகும். என்னோட கான்பிடென்ட் லெவல் அதிகமாகும். என்னோட கான்பிடென்ட் லெவல் அதிகமாகிறதுனால நான் பெரிய லெவல்ல சாதிக்கிறதுக்கான ஒரு முயற்சியில ஈடுபட்டு அது சக்சஸ் ஆகும். ரொம்ப சிம்பிள். மூணாம் பாவத்துல என்னோட ராசி அதிபன் போய் மறையிறானேம்மா, அது எப்படி நம்ம நல்லதா நினைச்சுக்கிறது அப்படின்னா ஆஹ் உண்மைதான். மூணாம் பாவத்துல மறையிறது அப்படின்றது நம்மளுக்கு சின்ன சின்ன அப்டக்கிள்ஸ் இருக்கும். பட் பியாண்ட் that நம்ம தம்பி தங்கச்சியினால நம்மளுக்கு ஒரு சப்போர்ட்டு, ஒரு ஆதாரம், அவங்களுக்கு வந்து பாருங்க ஒரு ஆதாயம், அவங்களுக்கு ஏதோ ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கலாம். உதாரணத்துக்கு நீங்க தம்பிக்கு வந்து பாருங்க வரன் பொண்ணு தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்ல பொண்ணு அமையலாம், ஒரு நிச்சயதார்த்தம் பண்ணலாம், ஒரு திருமணம் பண்ணலாம், அதனால மகிழ்ச்சி அப்படின்ற மாதிரி அமையும். பெரிய மைனஸ் நம்ம யோசிக்க வேண்டியதில்லை. சரி, அதுக்கப்புறம் இது செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் ஒரு மூணாம் பாவத்துல இருப்பார். செப்டம்பர் பதினாலு என்ன பண்றாரு, மூணாம் பாவத்துல இருந்து மாறி நாலாம் பாவத்துக்கு போறாரு. நாலாம் பாவம் அப்படின்றது சுக தாயார் ஸ்தானம். சுக தாயார் ஸ்தானத்துல சுக்கிரன். ஏதோ ஒரு விதத்துல என்னோட கம்ஃபர்ட் அப்படின்றது அதிகமாகுது. September fourteen to September last வரைக்கும் ஏதோ ஒரு விதத்துல நான் பெட்டரா ஃபீல் பண்றேன், கம்ஃபர்ட்டா ஃபீல் பண்றேன், நல்ல சௌகரியமா ஃபீல் பண்றேன். மனதளவுலையும் சரி, உடல் அளவுலையும் சரி, தொழில்ல சரி, வீட்டுல சரி, என்னோட சுற்று வட்டாரத்துல சரி, கம்ஃபர்ட் அப்படின்றது நிறைய கொடுப்பாரு. அதுக்கும் மேல அம்மாக்கும் எனக்குமான உறவு முறையில ஒரு ஆஹ் பிரிதல், ஒரு முடக்கு அப்படின்றது இருந்துச்சு, அது நார்மல்சியாச்சு. அம்மாக்கு உடல் சார்ந்த உபாதைகள் இருந்துச்சு, அதுல இருந்து பெட்டர்மெண்ட் அப்படின்றது இருந்துச்சு. அம்மா என் கூட பேசாம இருந்தாங்க, இப்ப பேச ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி சுக்கிரன் நாலாம் பாவத்துல போகும்போது நிறைய பிளஸ். அதுக்கும் மேல நாலாம் பாவத்துல வந்து பாருங்க, அங்க சூரியன் இருக்கான், புதன் இருக்கான், கேது இருக்கான். அம்மானோட அதீத புத்திசாலித்தனத்தினாலே, அம்மானோட சப்போர்ட்டாலே நான் ஃபாரின்ல வந்து பாருங்க ஒரு ட்ரேட் பண்ணணும்னு நினைச்சேன், ஒரு வியாபாரம் பண்ணணும்னு நினைச்சேன், ஒரு வர்த்தகத்தை ஆரம்பிக்கணும்னு நினைச்சேன், ஒரு பிசினஸ் பண்ணணும்னு நினைச்சேன், அதை செஞ்சுட்டேன். புரியுதுங்களா? என்னோட புத்திசாலித்தனத்தினாலே, ஆளுமையினாலேயோ கூட அம்மானோட சப்போர்ட்னாலே இந்த விஷயத்தை நான் சாதி சாதிச்சு முடிச்சேன். என்னோட புத்திசாலித்தனத்தினாலையும் திறமையினாலையும் அம்மா கூட இருந்த பிரச்சனையை நான் வந்து சுமூகமா முடிச்சுக்கினேன். இந்த மாதிரி நிறைய விஷயம் நம்ம சொல்லிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பாருங்க, அஞ்சாம் பாவத்துல இப்ப புதன் வந்து பாத்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி அஞ்சாம் பாவத்துக்கு வருவார். அதாவது கன்னிக்கு வர்றாரு, அங்க உச்சம் பெற்று உட்கார்றாரு. புதனை பின்தொடர்ந்தே வந்து பாத்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி சூரியனும் வந்துருவார். இந்த சூரியனும் புதனும் சேர்க்கை புத்த ஆதித்ய யோகம்வாங்க. இது வந்து அஞ்சாம் பாவத்துல பூர்வ பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். இந்த பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல புத் ஆதித்ய யோகம்னு இருக்கு. ஆனா சனியினோட வக்ர பார்வை அப்படின்றது இருக்கு. அப்ப என்ன அர்த்தம்? நம்ம வந்து பாருங்க, பிள்ளைங்களை நம்ம பிள்ளைங்களோட நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு அப்படின்னா நம்மளோட அதீத திறமையினால அதை கொஞ்சம் ஸ்மூத்தா டீல் பண்ணணும் அப்படின்னு அர்த்தம். எடுத்த கௌத்தன் பேசுனீங்கன்னா பிரச்சனை. பூர்வீக சொத்து பத்துல வில்லங்க இருக்கு, கொஞ்சம் ஸ்மூத்தா டீல் பண்ணணும். நம்ம எடுத்த கௌத்தன் முடிய முடிவு பண்ணோம் அப்படின்னா பிரச்சனையை போய் முடிச்சிடும். ரொம்ப சிம்பிள். சரி, ஆஹ் அதுக்கும் மேல செப்டம்பர் மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் செவ்வாய் இருக்கார். பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். அப்ப நான் என் சொத்துக்காக கோர்ட்டு கேஸுன்னு போகணும்னு நினைக்கிறேன். இந்த காலகட்டம் பதிமூணு வரைக்கும் வேண்டாம், இந்த மாசமே வேண்டாம். ஆஹ் எனக்கு பூர்வீகத்துல சொத்து இருக்கு, என் தம்பி தங்கச்சி கிட்ட வச்சு மத்தியஸ்தரை வச்சு பஞ்சாயத்து பண்ணி வாங்கணும்னு நினைக்கிறேன். இந்த மாசம் வேண்டாம். ஓகேங்களா? ஆஹ் அப்ப நான் வந்து என் தம்பி தங்கச்சி கிட்ட வாக்குவாதம், நான் ஒண்ணும் இல்ல பேச போனேன், அவங்க ஒண்ணு பேச நான் ஒண்ணு பேச பிரச்சனை ஆயிடுச்சு. அந்த பிரச்சனை எதுவுமே வேண்டாம். அவங்க ஒண்ணு பேசுறாங்க, நீங்க ஒண்ணுமே பேசல, அவங்க பேசிட்டே இருக்காங்களா, கம்முன்னு வந்துருங்க. ரொம்ப சிம்பிள். செப்டம்பர் மாதம் பதிமூணாம் தேதி செவ்வாய் அஞ்சாம் பாவத்துல இருந்து மாறி ஆறாம் பாவத்துக்கு வரார். ருணரோக சத்ருஸ்தானத்துல செவ்வாய். எதிரிகள் பெருசா இருக்க மாட்டாங்க, பட் இருந்தாலும் சின்ன சின்ன ஆக்சிடென்ட், சர்ஜரிஸ், ரத்தம் சம்பந்தப்பட்ட நோய் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. பெரிய லெவல்ல நம்ம கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஏன்னா குருனோட நேரடி பார்வை அப்படின்றதுக்கு குரு மங்கள யோகம் அப்படின்றது. அப்ப செவ்வாயினால வரக்கூடிய கெடுபலன்கள் அப்படின்றது பெருசா வர்றது இல்லை. நிறைய பேர் வந்து பாருங்க, கடனை நிவர்த்தி பண்றது, நோயிலிருந்து ஒரு விமோச்சனம் வர்றது, அந்த மாதிரி நல்ல பலன்கள் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ பயப்பட வேண்டாம். அதே மாதிரி பத்தாம் பாவம் தொழில் ஸ்தானத்துல ராகு. பத்துல ஒரு பாவியேனும் இருக்கணும், பத்துல ஒரு பாம்பாச்சும் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாவே தொழில் ஸ்தானத்துல இருக்க ராகு தொழில்ல ஒரு பெரிய பிரம்மாண்டத்தை கண்டிப்பா ஏற்படுத்துவாரு. நீங்க எந்த வேலையானா செய்யுங்க, தொழில் முன்னேறது உறுதி. இதுக்கு ராகுவே கேரண்டி. அதுக்கும் மேல குருனோட பார்வை இருக்கு. ராகு தொழில் ஸ்தானத்துல இருக்கும்போது சின்ன சின்ன தொழில் சார்ந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனா குருனோட பார்வை இருக்கிறதுனால அது ஓவர் கம் ஆயிடும். குரு சண்டால யோகம் இருக்கு, கவலைப்பட வேண்டாம். பதினோராம் பாவம் லாபஸ்தானத்துல சனி. பொதுவா லாபஸ்தானத்துல சனி இருக்கிறாரு அப்படின்னும் போது நான் எந்த அளவுக்கு ஓடுறனோ அந்த அளவுக்கு லாபம், அந்த அளவுக்கு என் டெஸ்டினி அடைஞ்சிடுவேன். சனி லாபஸ்தானத்துல இருக்கும்போது நம்ம வாங்கக்கூடிய சொத்துக்கள் அத்தனையும் ஸ்திர சொத்துக்களா இருக்கும். சனி கொடுக்கறத யாராலையும் கெடுக்க முடியாது. ஆனா ஒண்ணு, இங்க கொடுக்க போற ஒரு லாபத்தை யாரு? சனி. நீ பயங்கரமா உழைக்கணும். நான் ஒரு பெரிய முதலாளிங்க, நான் என் கீழே ஆளுங்களை வச்சு வேலை செய்ய சொல்றேன், நான் உழைக்கணும்னு எனக்கு தோணலை அப்படின்னா பெருசா லாபம் எதிர்பார்க்காதீங்க. புரியுதுங்களா? சனி கர்ம சனியா இருந்தாலும் சரி, லாப சனியா இருந்தாலும் சரி, நீங்க எந்த அளவுக்கு ஓடுறீங்களோ அந்த அளவுக்கு டெஸ்டினியை அடைஞ்சிடுவீங்க அப்படின்றது மறந்துடாதீங்க. அப்ப ஆன் the whole நான் ரிஷபம், எனக்கு இந்த செப்டம்பர் மாசம் எப்படி இருக்குங்க அப்படின்னா, நான் சொன்ன சின்ன சின்ன விஷயத்துல கவனமா இருக்கீங்க அப்படின்னா செப்டம்பர் மாதம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாருங்க, இந்த செப்டம்பர் மாதத்துக்கு உங்க ராசிக்கான ஒரு பொதுவான பலன், கோச்சார பலன். இப்ப நம்ம முழுசும் பலன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்க சுய ஜாதகத்துல நான் சொன்ன கிரகங்கள் என்னென்ன பாவங்கள்ல இருக்காங்க, முக்கியமா அதெல்லாம் பார்க்க தெரியல அப்படின்னா கூட தசநாதன் என்ன தசை நடக்குது, தசநாதன் எந்த பாவத்துல இருக்கான் அப்படின்றது, நல்ல பாவத்துல இருக்கானா, நம்மளுக்கு சப்போர்ட்டிவா இருக்கானா அப்படின்றதையும் பார்த்துக்கணும். தசநாதன் சப்போர்ட்டிவா இருக்கான் அப்படின்னா இந்த விஷயம் எல்லாம் நூறு பர்சன்ட் நடக்கும். தசநாதன் பெருசா சப்போர்ட்டா இல்லை அப்படின்னா பிப்டி பர்சன்ட் நடக்கும். ரொம்ப சிம்பிள். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, ஆமாம்மா நீங்க சொன்னது கரெக்ட், நாங்க எங்களுக்கு பொருத்தி பார்க்கணும், பார்த்தோம், எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, அதுக்கும் மேல நாங்க எங்களோட சுய ஜாதகத்தை உங்ககிட்ட நான் அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறோம் அப்படின்னா, நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.